வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் சாபம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றதா? இந்த சாபம் வந்து எத்தனையோ வகை இருக்கின்றது. உங்களுடைய ஜாதகத்தில் சாபம் என்பது எதை வைத்து கணக்கிடப்படுகிறது, அதை பற்றிய ஒரு முழுமையான பதிவுதான் இது. எந்த கிரகத்தை வைத்து சாபத்தை கணிக்கின்றார்கள், இதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதி யார், அதை வைத்துதான் இந்த சாபத்தையே கணிக்கின்றார்கள். அப்படி கணிக்கின்ற பொழுது மகா பாதகாதிபதியை வைத்தும் சில கணக்குகளை கணிப்பார்கள். ரொம்ப அதிகமான வீரியம் கொண்ட ஒரு பாதகாதிபதியா, சாபம் ரொம்ப வீரியமா இருக்கா, சில தலைமுறைகளை தாண்டியும் இந்த சாபம் வேலை செய்யுமாங்கிறத கண்டுபிடிப்பதற்கு மகா பாதகாதிபதி யார் அப்படிங்கிறத வச்சியும் கண்டுபிடிப்பாங்க. சரி, இப்போ லக்கணத்திற்கு யாரெல்லாம் பாதகாதிபதி, மகா பாதகாதிபதி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சனியே பாதகாதிபதி. அந்த சனி பகவானே மகா பாதகாதிபதி என்ற நிலையிலும் இருப்பார். அதனால சனிதான் மேஷ லக்கணத்தை பொறுத்தவரையிலும் பாதகாதிபதி, மகா பாதகாதிபதி. ரிஷப லக்கணத்தை பொறுத்தவரையில் சனியே பாதகாதிபதி, அவரே மகா பாதகாதிபதி. இந்த ரெண்டுமே வந்து சனிதான் ரிஷபராசி, ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி மகா பாதகாதிபதி குரு பகவானே. அடுத்தது கடகராசி. கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி சுக்கிரன், மகா பாதகாதிபதி சனி ஆவார். ரெண்டு கிரகங்கள் வந்து இந்த கடகராசியில் இருக்கவங்களுக்கு வேலை செய்யும். ஒன்று பாதகாதிபதி சுக்கிரன், மற்றொன்று மகா பாதகாதிபதி சனி. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதி மற்றும் அவரே மகா பாதகாதிபதி என்ற நிலையில் வேலை செய்வார். கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பாதகாதிபதி, செவ்வாய் மகா பாதகாதிபதி. அதனால் ரெண்டு கிரகம் வந்து கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பார்க்கணும். ஒருத்தர் குரு பாதகாதிபதி, மற்றொரு கிரகமான செவ்வாய் மகா பாதகாதிபதி என்ற நிலையில் பலனை தருவார். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் பாதகாதிபதி, சனி மகா பாதகாதிபதி என்ற நிலையில் இருப்பார்.
துலாம் லக்கணத்திற்கும் ரெண்டு கிரகங்கள் வந்து இந்த வேலையை செய்யும். அடுத்தது விருச்சிக லக்கணம். விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் பாதகாதிபதி, செவ்வாய் மகா பாதகாதிபதி. விருச்சிகத்திற்கும் இரண்டு கிரகங்கள் இருக்கின்றது. ஒன்று சந்திரன், இன்னொன்று செவ்வாய். இந்த இரண்டுமே வந்து பாதகாதிபதி மகா பாதகாதிபதி என்ற நிலையில் இருப்பார்கள். தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பாதகாதிபதி, செவ்வாய் மகா பாதகாதிபதி. தனுசிற்கும் இரண்டு கிரகங்கள் பாதகத்தை செய்யும். புதன் பாதகாதிபதி, மகா பாதகாதிபதி செவ்வாய். அடுத்தது மகரம். மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதி, சனி மகா பாதகாதிபதி. மகர லக்கணத்திற்கும் இரண்டு கிரகங்கள். அடுத்தது கும்பம். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பாதகாதிபதி, சந்திரன் மகா பாதகாதிபதி. கும்பத்திற்கு இரண்டு கிரகங்கள், சுக்கிரன் பாதகாதிபதி, சந்திரன் மகா பாதகாதிபதி. அடுத்ததாக மீன லக்கணம். மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பாதகாதிபதி, குரு மகா பாதகாதிபதி. மீன லக்கணத்திற்கும் புதன் குரு இந்த இரண்டு கிரகங்களும் பாதகத்தை செய்கின்ற கிரகங்கள். இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் பாதகாதிபதி யார், மகா பாதகாதிபதி யாருன்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க ஒரு லக்கணத்துக்கு. இது ஏன் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், பாதகாதிபதி என்பது அந்த லக்கணத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை கண்டத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் பாதகாதிபதி. இவர் எந்த இடத்துல போய் நிற்கிறாரோ அந்த இடத்த அவர் அழிப்பார், பிரச்சனையை தருவார், முக்கியமாக ஒரு சாபத்தை காட்டுகின்ற கிரகமாக வேலை செய்வார். இதுதான் பாதகாதிபதி. அப்போ மகா பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவை போல ஆயிரம் மடங்கு பிரச்சனைகளை தரக்கூடியவர் தான் மகா பாதகாதிபதி. இது நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. உங்களுடைய லக்கணத்திற்கு யார் மகா பாதகாதிபதியோ அந்த கிரகம் ரொம்ப வலுவாக உங்களுக்கு பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கும். அது வந்து ஒரு வீரியமான ஒரு சாபத்தை காட்டுவதுதான். நம்ம சொல்ற வீரியம்னா ரொம்ப அதிகமான ஒரு பலம் கொண்ட ஒரு சாபம். அந்த சாபத்துல சாபம் இருக்கு, உறுதியா ஒரு சாபம் இருக்கு அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா என்ன பரிகாரம் செய்யலாம்? இப்ப திருச்செந்தூருக்கு மிக அருகில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற கருங்குளம். இந்த கருங்குளத்தில் மார்த்தாண்டேஸ்வரர் என்ற திருக்கோவில் இருக்கின்றது. இந்த கோவில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த கோவிலின் சிறப்பு யாருடைய சாபம் நீக்கிய தலம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
அகலிகையை ஏமாற்றிய இந்திரனுக்கு கௌதமர் அளித்த சாபம் உடம்பு முழுவதும் ஆயிரம் யோனிகள் அவருக்கு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி சாபம் தருகிறார். நம்ம படிக்கும்போது யோனின்னு படிச்சிருக்க மாட்டோம், ஆயிரம் கண்கள் தான் படிச்சிருப்போம். உண்மையில் அவருக்கு கிடைத்த சாபம் ஆயிரம் யோனிகள் உடல் முழுவதும். இந்திரன் அந்த பாவத்தை போக்குவதற்காக தவம் செய்து அந்த யோனிகளை கண்களாக மாற்றிக்கொள்கிறார். ஆயிரம் கண்கள் உடைய இந்திரனுக்கு இந்த சாபத்திற்கான விமோச்சனம் எங்கே கிடைக்கும் என்று சிவனிடம் அவர் ஆலோசனை கேட்கின்ற பொழுது, பூலோகத்தில் கருங்குளத்தில் சென்று தாமிரபரணி ஆற்றில் நீராடி நீ வழிபாடு செய்தால் நிச்சயமாக உனக்கு இந்த அகலிகை சாபம் விமோச்சனம் கிடைக்கும் என்றார். இந்த திருத்தலத்தில் நவ கிரகங்களும் தங்களுடைய மனைவியர் சகிதமாக நின்று வரமளிக்கின்றார்கள். ரொம்ப சந்தோஷமான நிலையில் நவகிரகங்களும் இருக்கின்ற தலம்தான் மார்த்தாண்டேஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற நாளில் சென்று வழிபாடு செய்யுங்கள். எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் அந்த சாபங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி தருகின்ற இடமாக இந்த திருத்தலம் இருக்கிறது. தாமிரபரணியில் சென்று நீராடி இங்கிருக்கின்ற குடும்ப சகிதமாக இருக்கின்ற நவகிரகங்களையும் மார்த்தாண்டேஸ்வரி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக சாபத்திற்கு ஒரு விலக்கு கிடைக்கும். சாபதோஷ நிவர்த்தியும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.